மங்கோலிய பேரரசை நிறுவி ஆசியாவையும் ஐரோப்பாவையும் கதிகலங்க வைத்த அரசர் Genghis Khan பற்றி பலருக்கு தெரியாத உண்மைகள் பல உள்ளன. கொடுங்கோல் அரசனாக நாம் பார்க்கும் செங்கிஸ்கானுக்கு வேறு ஒரு முகமும் உள்ளது. ஒரு சாதாரண நாடோடி குடும்பத்தில் பிறந்து ஒட்டுமொத்த ஆசியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை கதிகலங்க வைத்த அவர் ஒரு சாகப்தம். ஆனால் வரலாற்றில் இவரை பற்றி குறிப்புகள் கூறுவது என்னவென்றால், இவர் இரக்கமற்றவர் என்றும் கொடும்போல் ஆட்சி செய்தவர் என்றும் லட்சக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்தவர் என்றே எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இதையெல்லாம் நாம் நம்ப முடியாத வகையில் அவரது வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தவை. அது பற்றிய குறிப்புகள் படித்தால் நம்மையே இப்படி ஒரு மனிதரா, இவ்வளவு கொடூரங்களை செய்தார் என்று யோசிக்க வைக்கும். அவரின் பெயர் உண்மையில் Genghis Khan இல்லை. அவரின் இயற்பெயர் தேமுஜின் ஆகும். Genghis Khan என்பது அவர் சம்பாதித்து வாங்கிய பட்டம். கான் என்பதற்கு அரசன், தலைவன் என்பது போன்ற பொருள். மங்கோலியா எனும் மலைகள் சூழ்ந்த அந்நாட்டில் வாழ்வது மிகவும் கடினம். அங்கு இருப்பவர்கள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருப்பார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கை முறையும் முரட்டுத்தனமாக இருந்தது. இந்த சூழலில் வளர்ந்த Genghis Khan உண்மையில் முரட்டுத்தனமாகவே இருந்தார். நாடோடி கூட்டத்தின் அரசராக இருந்த அவரது தந்தை விஷம் வைத்து எதிரி நாடோடி குழுவால் கொல்லப்பட்டார். அப்போது பதவியேற்க வேண்டிய Genghis Khan அடித்து விரட்டப்பட்டார். இதனால் மிகவும் கஷ்டப்பட்ட Genghis Khan பல சோதனைகள் மற்றும் கடினமான பாதைகளை கடந்து மீண்டும் தனது புத்தி கூர்மையால் அரியணையை கைப்பற்றினார். மங்கோலிய படையினர் ஏன் இவ்வளவு கடினமானவர்கள் என்றால், அவர்கள் அனைவரும் குதிரை ஓட்டுவதிலும் அதில் இருந்து கொண்டு சண்டை செய்வதிலும் வல்லவர்கள். இவர்களுக்கு சிறுவயது முதலே அவர்களின் தாய் மூலமாக குதிரை ஏற்றம் மற்றும் குதிரையிலிருந்து அம்பு விடுவது போன்றவற்றை கற்றுக்கொள்வார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கை குதிரை மேலே அமர்ந்தபடியே பல ஆண்டுகள் நகரும். குழந்தைகளாக இருக்கும் சமயம் முதலில் அவர்கள் குதிரையின் பின்னால் கட்டப்படுவார்கள். பின்னர் குதிரை மீதிருந்து அம்பு விடவும் பழக்கப்படுவார்கள். இதில் Genghis Khan மிகவும் கைதேர்ந்தவர். உலகிலேயே முதல் முறையாக மக்கள் ஒருவருக்கு ஒருவர் செய்திகளை அனுப்ப தபால்காரர்களை தனது அரசாங்கத்தில் நிறுவியவர் Genghis Khan. இவ்வளவு முன்யோசனை குணம் கொண்டவர். தனது அரசாங்கத்திற்கும் இருக்கும் அனைத்து மக்களும் அவர்களுக்கு விருப்பமான மத கடவுள்களை வழிபட அனுமதித்தார். இது அவருக்கு பிறகு அவரது வழித்தோன்றல்களால் பின்பற்றப்பட்டது. மக்களை கொல்வதற்கு பதிலாக அவர்களுக்கு வரி விதித்து கஜானாவை நிரப்பலாம் என்று யோசித்த Genghis Khan வரி விதிக்கும் முறையை அமல்படுத்தினார். இதற்கு எதிராக இருந்தவர்களை எல்லாம் கொன்று குவித்தார். ஆனாலும் ஏழைகளால் வரி செலுத்த முடியாது என்று அவர்களுக்கு வரி இல்லை என்று கூறிய உலகின் முதல் அரசர் என்று கூட சொல்லலாம். Genghis Khan பல நாடுகளில் பல மனைவிகள் வைத்திருந்தார். அவரை பொறுத்தவரை ஒரு மனிதனின் வாழ்க்கை